Welcome to Shri Rajiv Gandhi I A S Academy. Friends, இப்போது நிறைய மாவட்டங்களில் Village Assistant வேலைக்கான இன்டர்வியூ வந்து நடைபெற்றிருக்கு. அதில் கேட்குற கொஸ்டின்ஸுடைய ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக கேட்குற கேள்வி இது. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை என்ன? இதற்கான ஆன்சர் இருபத்தி எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அது என்னென்ன எட்டு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னா சண்டிகர், ஜம்மு காஷ்மீர், லடாக், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, டெல்லி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், தாத்ரா நகர் ஹவேலி மற்றும் தாமன் டையூ. இந்த மாதிரி எட்டு இருக்குது. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள் எத்தனை? இதற்கான ஆன்சர் முப்பத்தி எட்டு. கடைசியாக உருவாக்கப்பட்ட மாவட்டம் மயிலாடுதுறை, இரண்டாயிரத்தி இருபதில் இதை உருவாக்கியிருந்தாங்க. அடுத்தது தற்போது மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? இதற்கான ஆன்சர் சிவராஜ் சிங் சௌஹான். இப்போ இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது ஊரக வளர்ச்சித்துறை ஊரக வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டில், அதனால தான் இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்குறாங்க. இப்போது மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறவர் சிவராஜ் சிங் சௌஹான் அப்படிங்கிறவர். நம்ம தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறவர் திரு பெரிய பெரியசாமி அப்படிங்கிறவர். இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி அமைச்சருடைய பேரெல்லாம் சொல்லும்போது சும்மாவே பெரியசாமி அப்படின்ற மாதிரி சொல்லிடக்கூடாது. ரொம்ப மரியாதையாக திரு பெரியசாமி அவர்கள் அப்படின்னு நம்ம வந்து ஆன்சரில் சொல்லணும். அடுத்தது தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டங்கள் எத்தனை நாட்கள் நடைபெறுகின்றன? இதற்கான ஆன்சர் ஆறு. இப்போது கிராம சபை கூட்டங்கள் நம்ம இந்தியா முழுவதுமே நடைபெறுது. இந்தியா முழுவதுமே நான்கு நாட்கள் தான் நடைபெறுது. ஆனால் தமிழ்நாட்டில் கூடுதலாக இரண்டு நாட்கள் நடைபெறுது. அப்போ இது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் அன்னைக்கு இந்தியா முழுவதுமே கிராம சபை கூட்டங்கள் நடைபெறுது. அடுத்தது மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் அன்றைக்கு நடைபெறுது. அடுத்தது ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்றைக்கு நடைபெறுது. அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்றைக்கும் நடைபெறுது. இதெல்லாமே இந்தியா முழுவதுமே நடைபெறுது. கூடவே எக்ஸ்ட்ராவாக தமிழ்நாட்டில் இரண்டு நாட்கள் நடைபெறுது. ஒன்று வந்து மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினம். அடுத்தது நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி அமைப்புகள் தினம். இப்போ இந்த தினங்கள் எல்லாம் கூட ரொம்ப முக்கியமானது. இதை தவிர முக்கியமாக இன்னொரு தினம் இருக்குது. அது என்ன அப்படின்னா தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். அது வந்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி. அடுத்தது தமிழ்நாட்டில் தற்போது உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை என்ன? இதற்கான ஆன்சர் இருபத்தி ஐந்து. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ மொத்தமாக இருபத்தைந்து மாநகராட்சிகள் இருக்குது. இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி வந்து மெட்ராஸ் மாநகராட்சி, ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது ஆண்டு இதை வந்து உருவாக்கியிருந்தாங்க. இப்போ உங்கள் மாவட்டத்தில் கூட எந்த மாநகராட்சி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது தமிழக உள்ளாட்சி தேர்தலில் குட ஓலை முறை நடைபெற்றதற்கான சான்று எங்கு கிடைக்கப்பெற்றது? இதற்கான ஆன்சர் உத்திரமேரூர் கல்வெட்டு. இது என்ன அப்படின்னா பண்டைய தமிழர்கள் குட ஓலை அப்படிங்கிற ஒரு முறையை ஃபாலோ பண்ணி தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருக்காங்க. எப்படின்னா ஒரு குடத்தில் ஓலைகளில் பேர் எழுதி வந்து போட்டுருவாங்க. அப்புறம் ஒருவரை வந்து அந்த பேரை எடுக்க சொல்லுவாங்க. அது யாருடைய பேராக இருக்காங்களோ அந்த ஒருத்தரை தான் அங்கே வந்து பஞ்சாயத்து அமைப்பில் உறுப்பினராக சேர்த்துப்பாங்க. இந்த மாதிரி ஒரு முறை தான் குட ஓலை முறை. இது வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது சோழர்களுடைய ஆட்சி காலத்தில், குறிப்பாக சொல்லணுன்னா முதலாம் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்தது மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் யார்? இதற்கான ஆன்சர் பூபேந்திர யாதவ். இப்போது மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கிறவர் பூபேந்திர யாதவ் அப்படிங்கிறவர் தான். அதுவே தமிழ்நாடு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள். இதே மாதிரி உலக சுற்றுச்சூழல் தினம் என்னைக்கு அப்படின்னா ஜூன் ஐந்தாம் தேதி. அடுத்தது இப்போது ஒவ்வொரு மாவட்டத்துடைய சிறப்புகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கேட்குறாங்க. அதுவும் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்துடைய சிறப்புகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த இங்கே வந்து நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துடைய சிறப்புகள் கொடுக்குறோம், அதை கொஞ்சம் பார்த்துங்க. தமிழ்நாட்டின் ஹாலாந்து என அழைக்கப்படும் பகுதி எது? இதற்கான ஆன்சர் திண்டுக்கல். இது என்ன ஹாலாந்து அப்படின்னா நெதர்லாந்தில் ஹாலாந்து அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பூக்கள் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல்லையும் பூக்கள் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். தூத்துக்குடியை முத்து நகரம் அப்படின்னு அழைக்கிறோம். சிவகாசியை குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைக்கிறோம். மதுரையை தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கிறோம். திருவண்ணாமலை தீப நகரம் அப்படிங்கிற சிறப்பு பெயர் பெற்றிருக்கு. ஈரோடு மஞ்சள் நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது? இதற்கான ஆன்சர் சென்னை. இது என்ன டெட்ராய்டு அப்படின்னா அமெரிக்காவில் டெட்ராய்டு அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அங்கே வாகன உற்பத்தி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சென்னையிலையும் வாகன உற்பத்தி அதிகமாக இருக்கிறனால இது ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது அப்படின்னா அது சென்னை. இந்தியாவின் வங்கி தலைநகரம் எது அப்படின்னா அதுவும் சென்னை தான். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது அப்படின்னா அது கோயம்புத்தூர். அடுத்தது இயந்திர பாகங்கள் எங்கே சிறப்பாக நிறைய பண்ணுறாங்க அப்படின்னா கோவையில் பண்ணுறாங்க. அப்புறம் காற்றழுத்த விசை குழாய் நகரம், அதாவது பம்பு இருக்குல்ல, அப்போ பம்பு சிட்டி அப்படின்னு எது சொல்கிறாங்கன்னா அதுவுமே கோவையை தான் சொல்கிறாங்க. அடுத்தது கோயம்புத்தூருடைய மாவு அரைக்கும் இயந்திரத்திற்கு புவிசார் குறியீடு வந்து கிடைத்திருக்கு. அப்போது நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த மாவட்டத்தில் என்னென்ன பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பின்னலாடை நகரம் அப்படின்னு திருப்பூரை அழைக்கிறாங்க. அடுத்தது நீலகிரி பார்த்திங்கன்னா அங்கே தைல மரம் அதிகமாக இருக்கும். அப்புறம் தேயிலை தொழிற்சாலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து புகைப்பட சுருள் தொழிற்சாலைகள் இதுவுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தது திருப்பூர், இங்கே காங்கேயம் காளைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திருப்பூரை பின்னலாடை நகரம் அப்படின்னு அழைக்கிறாங்க.
நாமக்கல், இதை வந்து முட்டை நகரம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து முட்டை உற்பத்தி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது சேலம், இதை மாங்கனி நகரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஜவ்வரிசி உற்பத்தியில் சேலம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஏற்காடு இங்கே தான் இருக்குது. ஏற்காடு தான் ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்தது கரூர், இது வந்து பேருந்து கட்டுமான தொழில், இதில் சிறப்பாக செயல்படுது. அடுத்தது நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு பகுதிகளில் சரக்குந்து கட்டமைப்பு சிறப்பாக நடைபெறுது. அதாவது லாரி இருக்குல்ல, அது சூப்பராகவே அங்கே வந்து கட்டமைப்பு பண்ணுறாங்க. அடுத்தது பவானி மற்றும் குமாரபாளையம், இங்கே வந்து தரை விரிப்புகள் இது நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. அப்புறம் தோல் பதனிடுதலுக்கு சிறந்த இடம் வேலூர். பட்டு நகரம் அப்படின்னு காஞ்சிபுரத்தை சொல்கிறாங்க. அப்புறம் சிவகாசி பார்த்திங்கன்னா பட்டாசு, தீப்பெட்டி மற்றும் அச்சிடுதல் இதில் எல்லாமே சிறப்பாக செயல்படுது. அடுத்தது தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு தூத்துக்குடியை தான் சொல்கிறாங்க. சிமெண்ட் உற்பத்தியில் அரியலூர் சிறந்த இடம் பிடித்திருக்கு. எஃகு நகரம் அப்படின்னு சேலத்தை சொல்கிறாங்க. ஜவ்வரிசி உற்பத்தி உற்பத்தி மற்றும் மரவள்ளி கிழங்கு உற்பத்தியிலையும் சேலம் சிறப்பாக செயல்படுது. அடுத்தது முட்டை மற்றும் போக்குவரத்து வாகனங்கள் உற்பத்தியில் நாமக்கல் சிறப்பாக செயல்படுது. அப்புறம் வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் தூத்துக்குடி வந்து சிறப்பாக செயல்படுது. ஓகேவா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இந்தந்த மாவட்டங்களில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் என்ன சிறப்பு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலாக தெரிஞ்சுங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போது மதுரையில் என்ன ஆறு ஓடுது? வைகை ஆறு ஓடுது. இதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து காவிரி ஓடுது. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாமிரபரணி போகுது. இந்த மாதிரி எந்தெந்த மாவட்டங்களில் எந்த ஆறுகள் போகுது, முக்கியமாக உங்கள் மாவட்டத்தில் எந்த ஆறு போகுது அப்படிங்கிற பார்த்துங்க. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் எந்த டேம் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டி கண்டிப்பாக பார்த்துங்க. ஓகே, அடுத்தது மத்திய அரசுடைய திட்டங்கள், முக்கியமாக கிராமங்கள் தொடர்பான திட்டங்கள் வந்து கேட்குறாங்க. அது அதில் ரொம்ப முக்கியமாக கேட்குற திட்டம் ஜல்ஜீவன் திட்டம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். இது எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, மத்திய அரசு ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குறாங்கல்ல, அந்த திட்டத்துடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த திட்டத்துடைய பேர் தான் ஜல்ஜீவன் மிஷன் அப்படிங்கிறது. இது என்னென்னா, ஒவ்வொரு கிராமப்புற வீட்டிற்கும் தினமும் ஐம்பத்தைந்து லிட்டர் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இது. ஆக்சுவலி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுடைய முடிவுக்குள்ளாடி இது எல்லாருக்கும் கொடுத்துடணும் அப்படிங்கிறத தான் இலக்காக வைத்திருந்தாங்க மத்திய அரசு. ஆனால் பல்வேறு காரணங்கள்னால அதை செயல்படுத்த முடியலை. அதனால் இப்போ அந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டுக்குள்ளாடி நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா கிராமப்புற வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் கூட நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க, குடிநீர் இணைப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீல கலரில் பைப்பெல்லாம் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சகம் செயல்படுத்துகிற ஒரு திட்டம். அடுத்தது பிரதான் மந்திரி கிராமின் ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறா பதினாறாவது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். கிராமப்புற ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்குற திட்டம் தான் இந்த ஒரு திட்டம். அடுத்தது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இதில் அர்பன், இது பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். இது நகர்ப்புற ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்குற திட்டம் தான் இந்த ஒரு திட்டம். அடுத்தது தூய்மை இந்தியா திட்டம், இது ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. ஸ்வச் பாரத் மிஷன் இரண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த ஸ்வச் பாரத் மிஷன். இதை வந்து க்ளீன் இந்தியா மிஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுக்குள்ளாடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ளாடி திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத இந்தியா உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான். இதை தவிர நம்ம இந்தியாவில் பொதுவாகவே இந்தியாவை தூய்மையாக வைத்துக்கணும் அப்படிங்கிறதையும் இலக்காக இந்த திட்டத்தில் வந்து செயல்படுத்துகிறாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான இன்னொரு திட்டம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அதான் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். அது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். இதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு நூறு நாள் வேலை வந்து கொடுக்கணும். இதை வந்து ஏரி வேலைகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஏரி வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அதுதான். அப்போது கிராமங்களில் கண்டிப்பாக நூறு நாள் ஒருத்தருக்கு வேலை கொடுத்துக்கணும். முடியலை அப்படின்னா அதற்கான காசு வந்து அவருக்கு கொடுக்கணும். அதுதான் இந்த ஒரு திட்டம். அடுத்தது இனி தமிழ்நாடில் இந்த மாதிரி கிராமங்கள் தொடர்பான திட்டங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். எனது கிராமம் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தொடங்கியிருந்தாங்க. இது என்னென்னா சொந்த கிராமத்தை மேம்படுத்துறதுக்காக அயலக தமிழர்கள் நிதியுதவி வழங்குற திட்டம். இது என்னென்னா அயலக தமிழர்கள்னா இப்போ ஒரு சின்ன கிராமம் இருக்கும், அங்கே ஒருத்தர் பிறந்து வளர்ந்து அவர் இப்போது வெளிநாட்டில் ஒரு பெரிய பதவியில் இருக்காருன்னு வச்சிங்களேன், அல்லது வெளி வெளி மாநிலங்களில் பெரிய பதவியில் இருக்கார் அப்படின்னா அவர் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார். அப்போது அவர் கொஞ்சம் உதவி பண்ணார் அப்படின்னா அவர் பிறந்து வளர்ந்த கிராமத்தை மேம்படுத்தலாம்ல, அதுதான் எனது கிராமம் அப்படிங்கிற திட்டம். அடுத்தது பசுமை தமிழ்நாடு இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா பத்து ஆண்டுக்குள்ளாடி, அதாவது இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்றுக்குள்ளாடி தமிழகத்துடைய வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போது ஒரு மாநிலத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் வந்து வனப்பரப்பு இருந்துச்சு அப்படின்னா அது சிறந்த மாநிலமாக சுற்றுச்சூழல் பார்வையில் தெரியப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு இந்த திட்டத்தை தொடங்கும்போது நம்ம தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமாக தான் இருந்துச்சு. அடுத்தது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த கொங்கு ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த ஏரியாலெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டம் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இது என்ன திட்டம் அப்படின்னா பவானி ஆற்றில் இருக்கிற உபரி நீரை வறட்சியான மாவட்டங்களுக்கு அனுப்புகிற ஒரு திட்டம் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இதன் மூலமாக கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த மூன்று மாவட்டங்களும் பயன்பெறும். அதே மாதிரி கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தொடங்கியிருந்தாங்க. இது என்னென்னா இரண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ளாடி தமிழகத்துடைய ஊரக பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய இலக்கு. ஏன்னா இப்போ வந்து நிறைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குடிசைகள் தான் இருக்குது. அப்போ அந்த குடிசை வீடுக்கு பதிலாக அவங்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு திட்டத்துடைய இலக்கு. அப்போ நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு இலக்கு இருக்குது, என்னென்னா குடிசை இல்லாத தமிழ்நாடு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அது. இரண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ளாடி குடிசை இல்லாத தமிழ்நாடு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இலக்காக வச்சுருக்கோம். அடுத்தது இதை தவிர ஜென்ரலாக சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அதையும் பாருங்கள். முதல்ல நியூஸ் பேப்பரை ரீட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது தமிழ் செய்தித்தாளை கொடுத்து ஒரு பேராகிராஃப் ரீட் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கில செய்தித்தாளை கொடுத்து அதுலேயுமே ஒரு பேராகிராஃப் வந்து ரீட் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போது ஒரு தமிழ் செய்தித்தாள் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து ஒரு பேப்பரில் எழுத சொல்கிறாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. அடுத்தது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுடைய வேலை என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஏன்னா வந்து இந்த இன்டர்வியூங்கிறது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான வேலை தான். அப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் என்னென்ன வேலை பார்ப்பார் அப்படின்னா ஃபைலிங் பண்ணுவார். இப்போ வந்து உங்கள் உயரதிகாரி ஒரு பேப்பர் தந்து இது இந்த ஃபைலை போட்டிருப்பா அப்படின்னா அது எந்த ஃபைல் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தான் போடணும். ஓகேவா? ரெண்டாவதாக ரெஜிஸ்டர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது இப்போ ஒரு பேப்பர் வருது அப்படின்னா அந்த பேப்பரில் இருக்க டீட்டெயிலை ரெஜிஸ்டரில் எழுதுங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக எழுத வேண்டியது இருக்கும். அடுத்தது உங்கள் உயர் அதிகாரியை வந்து நீங்கள் கவனிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவர் இப்போது பெல் அடித்து கூப்பிட்றாரு அப்படின்னா அவர் கூப்பிடும்போது நம்ம போய் அவர் கேட்குற விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும். சில நேரங்களில் செராக்ஸ் எடுக்க சொல்லுவார், சில நேரங்களில் இந்த ஃபைல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக உங்கள் சப்ஜெக்ட் சம்மந்தமான கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டில் நம்ம இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவாக இருந்தது, அடுத்தது ஆடம் ஸ்மித் அப்படின்னா யார், அப்புறம் பொருளாதாரத்தின் தந்தை யார், இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. ஓகே, இப்போது நீங்கள் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதன் மூலமாக அடுத்தடுத்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஓகே, அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவ்காந்தி ஐஏஎஸ் அகாடமியில் இப்போ வரப்போகிற தமிழ்நாடு எஸ்ஐ எக்ஸாமுக்கான டெஸ்ட் சீரிஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி எழுதலாம். அதே மாதிரி இப்போ அடுத்த ஆண்டுக்கான T N P S C group one, group two, group four இந்த எக்ஸாமுக்கான கிளாஸஸ்லாம் நடத்துகிறோம். மெயினாக T N P S C group one, group two எக்ஸாமுக்கான prelims மற்றும் மெயின்ஸ் கிளாஸ் வந்து நடத்துகிறோம். இது நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்படின்னா தான் அவங்களுக்கும் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு, அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, அப்புறம் இந்த வீடியோடைய நோட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இதே மாதிரி நம்ம வந்து எல்லா எக்ஸாமுக்கும் எல்லா வேலைக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.